வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த விஸ்வ வசு தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்த வரைக்குமே 2025லிருந்து 2026 வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், உங்கள் வாழ்க்கையில மாற்றக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்க்க ரொம்ப மென்மையாக வசீகரமானவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு அக்னி பிரவாகங்கிறது ஒளிஞ்சிருக்கும். எல்லாருமே அடக்கி ஆளக்கூடிய அதிகாரம் படைச்சவங்களா உருவெடுக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் தாங்க. தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய திறன்கிறது உங்களுக்கு கூடவே பிறந்தது. பெரும்பாலுமே இவங்களை கீழ்ப்படிஞ்சு நடக்கக்கூடியவங்க தான், பெரியவங்களை எல்லாருமே மதிக்கக்கூடியவங்க தான். ஆனாலுமே இவங்களை அன்பால் மட்டும்தான் அடக்க முடியும்னு சொல்லலாம். அதிகாரம் செலுத்துறதோ கோபத்தை காட்டி கட்டுப்படுத்துறதோ இவங்க கிட்ட முடியாது. அன்பா நீங்கள் நாலு வார்த்தை பேசினாலும் உங்கள் பேச்சு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி இவங்க இருக்கிற இடத்துல கலகலப்புக்கு பஞ்சம் இருக்காது. எப்போதுமே சிரிச்ச முகத்தோட பெரியவங்கள்ட்ட இருந்து குழந்தைகிட்ட வரைக்கும் எல்லாருக்கிட்ட அன்பா பண்பா பாசமாக நடத்துவாங்க. நல்ல பேர், ஒழுக்கம், ஞானம், பக்தி இது இவங்க கிட்ட அதிகமாக இருக்குதுன்னு சொல்லாங்க. பெரும்பாலுமே இவங்க எந்த விஷயத்துக்குமே பயப்படுறதில்ல. ஆனால் தன்னோட இமேஜ் எந்த இடத்துல டேமேஜ் ஆகக்கூடாதுங்கிறதுல மட்டும் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஒழுக்கங்கிறது உங்களுக்கு அதிகம், ஞான செருக்கும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகம்தான். இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த தமிழ் புத்தாண்டுகளை எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா நீங்கள் நினைக்கிறது நிறைவேறக்கூடிய ஆண்டுங்க. ஏன்னா குரு கடாட்சம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஆண்டா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏற்கனவே உங்களுக்கு ராசி அதிபதி குரு பகவான் தான். இந்த நேரம் குருவோட பார்வைங்கிறது உங்களுக்கு அதிகப்படியான நன்மை ஏற்படுத்தி தரப்போகுது. இது வரைக்கும் நீங்க சந்திச்ச நெருக்கடி எல்லாமே விலக்கி செய்யற செயல முன்னேற்றத்தை உண்டாக்கி தருவார். எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ, நிச்சயம் அந்த அளவுக்கு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய நேரமா இந்த ஆண்டு உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய நான்காம் அதிபதியான குரு பகவான் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ருணரோக சத்திரஸ்தானத்துக்கு போகக்கூடிய நேரமா அமைந்திருந்தார். ஆறாம் இடம் சொல்லக்கூடியது உபஜென்மஸ்தானம். ராசி அதிபதி சுகஸ்தான அதிபதி குரு உபஜென்மஸ்தானம் இருந்தா கூட ஆறாம் இடத்துக்கு போகிறது கொஞ்சம் சுமாரான பலனாக தான் இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வையால நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் முயற்சிக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட ஐந்தாம் பார்வை 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல பதியுது. இது வரைக்குமே தொழில ஏற்பட்டிருந்த சங்கடம், ஒரு நேரம் நீங்க தொழில நல்லபடியா வருமானம் நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா இன்னொரு நேரங்கிறது ஒரு சோம்பல் உணர்வு ஏற்பட்டிருக்கும். ஒரு சரியான வேலை உங்களால செஞ்சிருக்க முடியாது. பாதி நேரம் உங்களுக்கு நல்லா இருந்தா மீதி நேரம் கொஞ்சம் போராட்டத்தால் தான் உங்க வாழ்க்கையில நீங்க தொடங்கியிருப்பீங்க. ஆனா அந்த சங்கடம் இனி இல்லை. தொழில் விரிவாக்கம், தொழில் செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே சிறப்பான பலன் கிடைக்க போகுது. சட்ட ரீதியான நீங்க சந்திச்ச பல சிக்கல்கள் விலகக்கூடிய நேரம். இனி குடும்பம் தழைஞ்சு வரும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய நேரமும் அமைஞ்சிருக்குது. குழந்தை பாக்கி இல்லையேன்னு கவலைப்பட்ட கூட உங்களுக்கு கூட இந்த நேரம் விரைவிலேயே வீட்டுல மழலை சத்தம் கேட்கும். பிள்ளைகளால பெருமை அடையக்கூடிய நேரம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை இது வரைக்குமே சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த பாதிப்பு எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும், ஆனா முடிவுக்கு வரக்கூடிய ஆண்டு தான்.
தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். தலைமை பதவி எல்லாமே தேடி வரும். குருவோட 7ஆம் பார்வை ராசியில 12ஆம் இடம் செல்லக்கூடிய விரை ஸ்தானத்துல பதிகிறதால சுபமங்கள விரைய செலவு இந்த ஆண்டுகள்ல உண்டாகும். சுபமா இந்த நேரம் நீங்க செய்யக்கூடியது என்ன இந்த மாதிரியான விஷயம்னா, ஒரு பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு, வாகன வசதி, இது இதனால இந்த நேரம் உங்களுக்கு கடன் ஏற்படுன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த ஊர் மாற்றம், வீடு மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனசுல ஒரு இனம் புரியாத கவலையோட வாழ்ந்த வந்தவங்களுக்கு கூட அந்த துக்கம் இல்லாம விலகும். குருவோட 9ஆம் பார்வை ராசிக்கு 2ஆம் இடமான தனவாக்கு குடும்பஸ்தானத்துல பதிகிறதால குடும்பத்துல மகிழ்ச்சி கண்டிப்பா உண்டு. இது வரைக்குமே கணவன் மனைவி உறவுங்கிறது ஒரு எலியும் பூனையுமா தான் இருந்திருப்பீங்க. தாமரையில தண்ணீர் மாதிரி ஒட்டியும் ஒட்டாம வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கை. நல்லபடியா குடும்ப வாழ்க்கை போனா ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணைக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுறது, குழந்தைகளோட உடல்நல பாதிப்பு ஏற்படுறது, உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சின்ன சின்ன பாதிப்பு அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயத்தால கொஞ்சம் உங்களுக்கு மன நிம்மதி இழந்திருப்பீங்க. ஆனா இந்த நேரம் உங்களுக்கு அந்த தொல்லை இல்லை, நல்ல மாற்றம் காத்திருக்குது. குடும்ப வாழ்க்கையில ஆனந்தம் உண்டாகும். பேச்சுவார்த்தையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கு பாருங்க. ஆறுதலான 4 வார்த்தை குடும்ப வாழ்க்கையில நீங்க உபயோகப்படுத்திட்டு வந்தாலே போதும், குடும்ப வாழ்க்கை செழிப்படையும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல விவசாய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பா இருக்குது. விவசாய நிலத்துல கிணறு வெட்டுறீங்க, ஒரு போர் போடுறீங்கன்னா கூட நல்ல ஊத்து கிடைக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல மேன்மை உண்டாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பா இந்த மருத்துவத்துறை படிப்பு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான நேரம். கல்லூரியில ஒரு அரியர்ஸ் பாடத்தை வச்சு எழுத முடியாம சிரமப்பட்டவங்களுக்கு கூட அது எல்லாமே இந்த நேரம் கிளியர் பண்ணக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தனுசு ராசிக்கு 2, 3ஆம் அதிபதி சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியா சகாயஸ்தான அதிபதி புதிய நட்பு வட்டாரம் இந்த நேரம் உருவாக்கி தரான். விலகி போன நண்பர்கள் மறுபடியும் நட்பு பாராட்டுவாங்க. கூட பிறந்தவங்களுடைய நட்பு நல்லுறவு ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளால ஆதாயம் ஏற்படக்கூடிய ஆண்டாவும் அமைஞ்சிருக்குது. இருந்தாலுமே கொஞ்சம் நீங்க இந்த நேரத்துல நட்பு வகையில எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. ஏற்கனவே நண்பர்கள் பொறுத்த வரைக்குமே தேவையில்லாத வம்பல மாட்டக்கூடியவங்க தான் உங்களுக்கு அதிகமா இருப்பாங்க. கொஞ்சம் நட்பு வகையில இந்த நேரம் நீங்க கவனமாக தான் செயல்பட்டாகணும். அண்டை அயலாரோட ஏற்பட்டிருந்த இந்த மனப்பேதை எல்லாமே சீராகும். குடும்ப பிரச்சனை நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ராசிக்கு 3 நிற்கக்கூடிய சனியோட 3ஆம் பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பதிகிறதால இந்த வீடு மாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம் மாதிரி நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஆண்டு. தொழில் முன்னேற்றத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. வியாபார அபிவிருத்தி சிறப்பா இருக்குது. நீங்க எடுக்கக்கூடிய எந்த காரியமா இருந்தாலும் நன்மை தான் உங்களுக்கு அதிகமாக நடக்கும். ஆனா அலைச்சல், வேலை சும்மா கொஞ்சம் அதிகமா இருக்கும். அரசாங்க வகையில உதவி எதிர்பார்த்தீங்கன்னா கூட நன்மை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே இல்லைங்கிற ஒரு நிலைமை இல்லை. நீங்க எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணத்தை விட்டுட்டு முயற்சி நீங்க அப்பப்பவே கொடுக்க பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கடல் கொள்ளாத கவலை இருந்தா கூட அது எல்லாமே நீங்க வாய்ப்பு இருக்குது. கடந்த கால பிரச்சனை எல்லாமே நீங்க கூட நேரம் யோகம் உண்டாகி வரும். இந்த அரசியல், ஆன்மீகம், கலை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்க திறமையால இனி நல்ல மாற்றம் பல வகையிலும் பிரபலம் அடைய போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கண், காது, மூக்கு தொடர்பான உபாதை வந்து ஒரு சின்ன சின்ன வைத்திய செலவு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வருமானம் ஒரு நேரம் இந்த பக்கம் இருந்தாலுமே உங்களுக்கு அதே வகையில சின்ன சின்ன விரைய செலவு ஏதாவது ஒரு வகையில வரதான் செய்யும். கொஞ்சம் அக்கறையோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி மாணவ மணிகளுக்கு படிப்புல ஆர்வம் இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால நல்ல மதிப்பெண் பெற முடிய வாய்ப்பு. இந்த நேரம் மாமனார் வகையில சின்ன சின்ன இன்னல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமா இருங்க.
சனியோட 7ஆம் பார்வை பாகிஸ்தானத்துல பதிகிறதால புண்ணிய பலன்கள் நடக்கும். மனசுல ஒரு வலிமை அதிகரிக்குன்னு சொல்லலாம். எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியத்தோட செயல்படுவீங்க. புண்ணிய பலன்கள் நடந்து வரக்கூடிய நேரம். பிள்ளைகளால திருமணத்துக்கு இந்த நேரம் ஒரு நல்ல முயற்சி உண்டாகும். திருமணத்துக்கு நாள் குறிக்கக்கூடிய நேரம். உங்க மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்துக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலர் இந்த நேரம் வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் இல்லாமல் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைப்போகுதுன்னு சொல்லலாம். தாயோட அன்பு, தாய் வழி உறவினர்களுடைய ஆதரவு இந்த நேரம் மகிழ்ச்சி உண்டு பண்ணும். மூதாதர் சொத்துல அனுகூலமான திருப்பு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சமூகத்துல தொண்டு செய்யக்கூடிய ஆர்வம் உண்டாகக்கூடிய நேரம். மேல் படிப்புக்கான முயற்சி எல்லாமே கைக்குடி வரும். வயசானவங்களா இருந்தா இந்த பேரன் பேத்தி எல்லாமே பார்க்க போறீங்கன்னு சொல்லலாம். 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சொத்து சுகம் வீடு வாகன பத்திரம் சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கிறதால நல்லார் நட்பு நண்பர்களுடைய ஆதரவு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. ஒரு அமோகமான நேரம். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்க கூட சொந்த வீட்டுக்கு குடி போகுவீங்க. சிலர் வாடகையில் இருக்கக்கூடியவங்க குடியிருப்பை மாத்துவீங்க. ஒரு வசதியான இடத்துக்கு குடி மாற்றக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. பழைய சொத்தை வித்துட்டு புதிய சொத்து வாங்கக்கூடிய நேரம். அதிர்ஷ்ட பொருள், பணம், நகை, உபரி வருமானம் இந்த மாதிரியான விஷயம் கிடைக்கும். அதாவது நீங்க மட்டும் இல்லை, உங்க குடும்ப உறுப்பினர்கள் மற்றவங்களும் இந்த நேரம் வருமானம் ஈட்டக்கூடிய நேரமா அமையும். தாய் மூலமா இந்த நேரம் மனைவி மூலமா சொத்து சேர்க்கை ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். வீடு வாகன யோகம் சிறப்பா இருக்கும். பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களா இருந்தா நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. ஆரோக்கிய சிறப்படையக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு இந்த நேரம் இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரி எடுப்பீங்க. மன வேதனையால இருந்தவங்க கூட, ஒரு முதியோர் இல்லம் போனவங்க கூட இந்த நேரம் வீடு திரும்புவீங்க. மனம் மாற்றம் இந்த நேரம் உங்களுடைய மகனோ மகள் வழியிலோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தாய் தந்தையோட விருப்பம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். பெரும்பாலுமே தனுசு ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில இந்த விஷயத்தை மட்டும் நீங்க கவனமா எடுத்துக்கோங்க. தாய் தந்தையை நீங்க கூடவே வச்சு பராமரிக்கிறது மூலமா தான் உங்க பொருளாதாரங்கிறது கண்டிப்பா மேன்மையடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட விஷயத்தை விரும்புவார்னா, இந்த பெரியவங்களை மதிச்சு நடக்கக்கூடியவங்களை, பெரியவங்களை கண்காணிக்க அதாவது கவனிக்கக்கூடியவங்களை, குழந்தைகள் மேல அன்பு செலுத்தக்கூடியவங்களுக்கு எல்லாமே குரு பகவானுடைய கடாட்சங்கிறது நிறைஞ்சிருக்கும். அதனால தான் நீங்க எப்போதுமே உங்க தாய் தந்தையரை கூடவே வச்சு பராமரிக்க பாருங்க. உங்க பொருளாதாரங்கிறது கண்டிப்பா மேன்மையடையும். அதே மாதிரி இந்த நேரம் கைவிட்டு போன நிலையில இருந்த பூர்வீக சொத்து எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த கல்வி நிறுவனம், தர்ம ஸ்தாபனம், வழிபாட்டு ஸ்தாபனத்துக்கு எல்லாமே உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பாக்கிய பலன் அதிகரிக்கும். தாய் பிள்ளை உறவுல பாச உற்சாகம் பொங்கி வரும்னு சொல்லலாம். இந்த நேரம் மற்றவங்களுக்கு ஒரு அன்னதானம் மாதிரி விஷயங்கள் செய்ய பாருங்க. உங்களால் முடியலனாலுமே ஒரு 200 ரூபாய் செலவு செய்யக்கூடிய இடத்துல உங்களால் முடிஞ்ச ஒரு 10 ரூபாய், 20 ரூபாய் இந்த மாதிரியான விஷயத்தை கூட நீங்க ஒரு உணவு தானமா நீங்க செய்யறதால நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தொழில் முயற்சி எல்லாமே அபரிதமான தொழில் வளர்ச்சி உண்டாகும். இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில முன்னேற போறீங்க. பெத்தவங்களால பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளால பெத்தவங்களுக்கும் பெருமை சேரும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களை வழிநடத்தும். குலதெய்வம் தொடர்பான வேண்டுதல் எல்லாமே பலிக்கும். பூர்வீகம் தொடர்பாக இருந்துட்டு வந்த பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
தொடர்ந்து நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு கேது மூலமா இந்த நேரம் தனுசு ராசிக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு தடப்பட்ட வேலை நல்லபடியாக நடக்கும். குடும்பத்துல சந்தோஷம் பொங்கி வரும். பொருளாதாரம் சிறப்பா இருக்குது. படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை, அனுபவம் நிறைஞ்ச வேலை, ஒரு மேன்மையான பலன் இந்த நேரம் கிடைக்குன்னு சொல்லலாம். திருமணம், குழந்தை பேரு, வீடு வாகனம்னு இனி சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. சிலர் வாழ்க்கை துணைக்கு தொழில் ரீதியாக இந்த நேரம் நீங்க தொடர்ந்து ஒரு நல்ல ஆதரவு தர போறீங்க. பணம் கொடுக்கல் வாங்குற விஷயங்களை மட்டும் கவனமா இருங்க. மனசுல சந்தனம் இல்லைன்னா எல்லாமே நல்ல மாற்றம் தான். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு சோதனை எல்லாமே கடந்து நீங்க சாதனை செய்ய போறீங்க. புதிய சிந்தனை உதயமாகும். தன்னம்பிக்கை, தைரியம் மேலோங்கும். நிறைந்த அறிவு, திறமை இருக்கிறதால இந்த நேரம் உங்களால சாதிக்கக்கூடிய நேரம் தான். கூடவே இரக்கமும் தயாள குணமும் உங்களுக்கு இந்த நேரம் அதிகமா இருக்கும். தெய்வ நம்பிக்கை உண்டாகும். மனசுல திடீர் குழப்பம் அப்பப்ப உண்டுனாலுமே செய்யக்கூடிய முயற்சிக்கு வெற்றின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பெண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் மன வலிமை சிறப்பா இருக்குது. சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் அதிகமாகும். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி நீடிக்கும். குலதெய்வ அருள் இந்த நேரம் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில உண்டான நெருக்கடி நீங்கும். வருமானத்துல ஏற்பட்ட தடை விலகும். ஜீவனத்துக்கு தேவையான வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு வேலையில செலவு மட்டும் இந்த நேரம் இருந்துகிட்டே தான் இருக்கும். சொத்துக்களுடைய மதிப்பு உயர்ந்து வரும். புதிய சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. தாய் தந்தைக்கு இந்த நேரத்துல உதவி செஞ்சு முன்னேற்றத்தை இந்த நேரம் ஏற்படுத்திக்க போறீங்கன்னு சொல்லலாம். மனதார இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. முன்னோர் வழிபாட்டை செய்ய பாருங்க. உங்க தாய் தந்தையை கூட வச்சு பராமரிக்க பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில தோல்வியே கிடையாது. ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவோட தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ஒரு வருட காலத்துக்கு எப்படிப்பட்ட பலன் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.